முருகா மருதமலை மாமணியே முருமையா மருதமலை மாமணியே முருகையா தேவதி சங்கன அழகிய குங்கும மனபிகு சங்கன அழகிய குங்கும ஐயா மது தேவரின் குளம் லும்னை i

i பரம பரம செஞ்சு பழனி மறை மேல பரமபரமாய செஞ்ச முருகன் நேயுகம் பழனிமலை பிழை ஏது செய்தாலும் ஏது பிழை செய்தாலும் ஏழை ஏதுக்கிறங்கி தீது புரியாத தெய்வமே நீதி தழைக்கின்ற போரூர் தனி முதலே நீதி தழைக்கின்ற திருப்போரூர் தனி

வணங்களுமே என்தன் வாட்டா பாலமுருகன் அழகாக பாடிய இறை அருட்செல்வன் சூரிய நாராயணன் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நம் அனைவரின் சார்பிலும் நன்றி பாராட்டிக் கொள்கின்றோம் சூரிய நாராயணனுக்கும் அவர்கள் குழுவினருக்கும் இப்பொழுது சிறப்பு செய்யப்படுகிறது சிறப்பு செய்பவர் அருள்மிகு தேவி கருமாரியம்மன் திருக்கோவில் திருவேற்காடு இணை ஆணையர் செயல் அலுவலர் திரு அருணாச்சலம் அவர்கள் எப்பொழுதும் போல் நம்முடைய பாராட்டு ஒளியை எழுப்பும்படி அவருடன் கேட்டுக்கொள்கின்றோம் இது எம் தமிழ் இனி எங்கும் தமிழ்